கொத்தவரங்காய் பாயாசம் கேட்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குல்ல, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தவரங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைன் பேஸ்ட் கிடைக்கும். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ண கொத்தவரங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருங்க. ஏற்கனவே நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பை வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதிலும் ஒரு கப் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு கப் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் தேங்காய் பால் நான் சேர்த்துருக்கேன். கிண்டிகிட்டே இருக்கும்போது இதோட கன்சிஸ்டன்சி திக்காக மாறினதுக்கு அப்புறம் நல்லா நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டே இருங்க. சூப்பரான ஒரு க்ரீனிஷ் எல்லோ கலர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொத்தவரங்காய் சேர்க்கறதுனால கசக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கசக்காது. அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு ரேவாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.